அம்மா சாமத்தியா வீட்டை போய் கழுவுவா, கல்யாண வீட்டை போய் கழுவுவா.
ம்
மாதம் மாதம் 500 ரூபா கொடுக்கறது. அப்பா கேட்க மாட்டேன், அம்மா கேட்க மாட்டேன். எங்களுக்கு படிப்புக்கு
அழானே அழாங்க தங்கச்சி, அழாங்க அழாங்க.
அம்மம்மா வெளிநாடு போய் 5 வருஷமா
10 வருஷமா என்ன எங்க ஆள்?
வெளிநாடு.
ஆ
நீங்க வேலைக்கு போனாமா அவள் என்ன செஞ்சு தந்தா வளர்ப்பீங்க இருப்பீங்க.
மத்தியானம் என்ன சமைச்சு நீங்க? என்ன சமைக்கலையா? அம்மாவுக்கு நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதா? விளங்குதா? ஓகே. ஓ, இப்போ கூட்டிட்டு தான் பாருங்களா? ஆ, இந்த தங்கச்சி அழுகிறத பார்த்து நீங்கள் எல்லாரும் வேதனைப்பட்டு என்னோட கவலைப்பட்டு கதைச்சிருந்தீங்க. இன்றைக்கு சிரிக்கிறா உங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். சிரிச்சு காட்டி விடுங்க. முதல்ல உங்களுக்கு சிரிச்சு காட்டி நன்றி சொல்லி விடுங்க.
நன்றி சொல்லணும். நன்றி சொல்லு.
என்னுடைய அந்த கஷ்டங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் வந்து 5 உதவியாளர்கள் வந்து இந்த உதவியை வந்து செய்திருக்கணும். வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் எள்ளுக்காடு என்ற பகுதியை நோக்கி போகிறோம். எங்களுடைய ஒரு வீடியோ ஒன்றை வந்து நாங்கள் எங்களுடைய டிக்டாக், அதாவது தபோயன் 123 சொல்ல போகிற டிக்டாக் தளத்தில் வந்து வெளியிட்டிருந்த நாங்கள். அந்த வீடியோவுக்கு வந்து 5 உறவுகள் வந்து எங்களுக்காக வந்து உதவி செய்திருக்கணும். அப்போ அந்த உதவியை தான் அந்த குடும்பத்திட்ட கொண்டே சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். அது தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுடைய உறவுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதனூடாக வந்து நாளைக்கு இன்னும் பல குடும்பங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்கள். என்னுடைய அந்த கஷ்டங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் வந்து 5 உதவியாளர்கள் வந்து இந்த உதவியை வந்து செய்திருக்கணும். அந்த 5 பேர்ட்ட பேரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவா என்று சொல்லப்படுற யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து உதவி செய்திருக்கிறார். இவரோட கஷ்டத்தை பார்த்து எங்களை நாட்டிலே இருக்கிற ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு அண்ணா உதவி செஞ்சிருக்கார், சிவா அண்ணான்னு சொல்லி. அதை விட வந்து நேம் சுஜிதா லண்டனில் இருக்கிறா. எப்ரோன் family என்று சொல்லப்படுற அந்த family யும் வந்து இவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிடி ஈசிகோன்னு சொல்லப்படுற ஒரு ஃபவுண்டேஷன் வவுனியாவில் வந்து மன்னார் அந்த பிரதேசங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று வந்து இவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து இவர்களுக்கு ஒரு உதவியை செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அண்டன் சோபினி பேட்ரிக் ரோட்டில் இருக்கணும் ஜெஃப்னால, யாழ்ப்பாணத்துலேருந்து அந்த உறவுகளும் ஒரு உதவியை செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லண்டன்லேருந்து மதியம்மாவும் ஒரு உதவி ஒன்றை செஞ்சிருக்கணும். உதவியை திரட்டாதாங்க ஜி.
ஓ
இவாதான் அந்த பிள்ளை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சந்தோஷமா? இது என்ன பூ உண்டு பழைய காலத்து ஸ்டைலா?
ஓ ஆமாம். இல்லை.
ஓகே, இந்த தங்கச்சி அழுகிறத பார்த்து நீங்கள் எல்லோரும் வேதனைப்பட்டு என்னோட கவலைப்பட்டு கழிச்சிருந்தீங்க. இன்றைக்கு சிரிக்கிறா உங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். இன்றைக்கு சிரிச்சு காட்டி விடுங்க. முதல்ல உங்களுக்கு சிரிச்சு காட்டி நன்றி சொல்லி விடுங்க.
சிரிச்சு நன்றி சொல்லணும். சிரிச்சு நன்றி சொல்லு. மாமாவுக்கு நன்றி சொல்லு.
சிவானாக்கு நன்றின்னு சொல்லி விடுங்க.
சிவா அன்னைக்கு நன்றி என்று சொல்லுங்க.
சிவன் அங்கிளுக்கு நன்றி இவ்வளோ தந்ததுக்கு.
இவ்வளவு இவ்வளவு உதவி செய்ததுக்கு.
சுஜிதா எபிரோன் family க்கு நன்றி, எபிரோன் family க்கு நன்றின்னு சொல்லுங்க. எபிரோன் family,
எவ்வளோ family க்கு வந்து நன்றி.
டிடிஇசி கோ, டிடிஇசி கோ சொல்லுங்க.
டிடி ஈசிக்கோ சொல்லு.
டிடி நான் சொல்கிற மாதிரி
டிடி
இந்த மாமா சொல்கிறது.
ஈசி கோ, அந்த ஃபவுண்டேஷனுக்கு நன்றி.
ஈசிகோக்கு நன்றி.
தனுஷண்ணான்னு சொல்ல போகிற அவருக்கு நன்றி. ஓகே, சுமதி அம்மாவுக்கு, மதியம்மாவுக்கு நன்றின்னு சொல்லிவிடுங்க.
thanks.
மதி என்ன மதி அம்மாவுக்கு நன்றி.
மதியம்மாவுக்கு நன்றி. மதியம்மாவுக்கு
மதியம்மாவுக்கு நன்றி.
அண்டன் சோபினி அவாக்கு, சோபினிக்கு நன்றின்னு சொல்லுவாங்க. சோபினி அக்காவுக்கு நன்றி.
சோவினியக்காவுக்கு நன்றி.
சரி, ஓகே, நான் இப்போ இதிலே வெயிட் பண்ணுங்க, நான் அந்த உதவியை உங்களுக்கு தாரேன். சரியா? அப்படிங்கோ.
அம்மா குறிக்கு
இதை வந்து உங்களுக்கு யார் செஞ்சிருக்கணும் இந்த உதவியை? எபிரோன் family வந்து செஞ்சிருக்கணும். சரியா? சுஜிதான்னு சொல்ல போகிற லண்டனில் இருக்கிற எபிரோன் family தான் இந்த உதவியை உங்களுக்கு செஞ்சிருக்கணும். புத்தா பேக், பிஸ்கெட், புத்தா பேக் 38 கொப்பிக்கிட்டே இருக்குது பேக்.
ரெண்டு கையால், ரெண்டு கையால் ஜெமிசன் ரெண்டு கையாலும் பண்ணுங்க.
உங்களுக்கு இது படிக்கிறதுக்கு தேவையான கொம்பாஸ், கலர் பட்டி, பென், பென்சில், கொப்பிகள் எல்லாமே இருக்குது.
ஏன் இப்படி ரெண்டு கையால்
சரியா? இந்த உதவியை வந்து உங்களுக்கு அண்டன் சோபினி குடும்பம் வந்து உங்களுக்கு உதவி செய்திருக்கணும். யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களுக்கு இந்த பாடசாலை உபகரணங்களை வந்து வாங்கி தந்திருக்கணும். சரியா? நன்றி சொல்லிவிடுங்க பாபு.
நன்றி.
ஓகே. இந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யார் செஞ்சிருக்கிற? மதியம்மா செஞ்சிருக்கிறா. சரியா?
ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லுங்க.
லண்டன்ல இருந்து மதியம்மா செஞ்சிருக்கிறா.
ஜெமிசன் அன்றைக்கு நன்றி சொல்லுங்க.
ஓகே
ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு
நன்றி இந்த உதவியை
ஓகே,
அங்கே அங்கே வீடியோ பார்த்து
தந்ததுக்கு.
சரி.
நன்றி சொல்லுங்க. இந்த உதவி செய்ததுக்கு உங்களுக்கு நன்றி இப்படி சொல்லுங்க.
இதை விட வந்து உங்களுக்கு
ஆ சொல்லுங்க.
இந்த உதவியை தந்ததுக்கு
சி பிரச்சனை இல்லை.
ஆ
நன்றி.
ஓகே, அது பிரச்சனை, அது பிரச்சனை.
நன்றி மாமா, உங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இல்லை இல்லை சொல்லணும் தங்கச்சி, சொல்லுங்க.
உங்களுக்கும் நன்றி.
ஆ ஆ
ஓகே, சரி. இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு தேவை நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வாங்கினேன்.
ஓ
ஃபுல்லாக வாங்குவோன்னு பார்த்தேன். நான் வாங்கி வாங்கி இதுக்கு மேலே உங்களுக்கு என்னால் வாங்கிடலாம்.
அதானே.
மீண்டின்லேருந்து என்ன சொல்கிறது, ப்ரஷ்லேருந்து, சீப்லேருந்து, அரிசிலேருந்து, மாவுலேருந்து, சீனிலேருந்து, நெத்தலியிலேருந்து எல்லாமே இருக்குது. எண்ணெயிலேருந்து எல்லா பொருளுமே இருக்குது. நீங்கள் 3 மாதத்துக்கு மேலே வச்சு சாப்பிட்லாம்.
சரி சரி.
ஒரு பொருளுமே இல்லையேன்னு இல்லை.
ஓ
அப்போ இதுக்கு மேலே என்னால் நிவாரணப் பொருள் வாங்கிடலாம்.
ஓ ஓ
அப்போ நான் அதனால் வந்து என்ன செஞ்சிட்டேன், மிச்ச காசும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இல்லைங்க, இதுக்கு மேலே நிவாரண சாமான் தான் உங்களுக்கு எல்லோரும் வாங்கி கொடுக்க சொன்ன வேலை.
ஓ
அப்போ என்னால் வந்து அவ்வளோத்துக்கு வேண்டியலாத எவ்வளோத்துக்கு வாங்குறது?
அதானே.
சரி, அப்போ மிச்ச காசும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தேவைக்கு பயன்படுத்துங்க. சரியா?
ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், 30,000 ரூபா இருக்குது மிச்சக்கா. சரியா? இந்த 30,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிடி ஈசிகோன்னு சொல்ல போகிற ஃபவுண்டேஷன் உங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வாங்கி கொடுக்க சொல்லி தந்தவர் 20,000 ரூபா பணம்.
ஓ ஓ
டிடி ஈசிகோன்னு சொல்ல போகிற ஃபவுண்டேஷன்.
ஓ
அப்போ நான் உங்களுக்கு தேவையான அளவு நிவாரணம் வாங்கிட்டேனல்லோ, அப்போ அந்த 20,000 ரூபாய் உங்களுக்கு பணமாகவே தரேன்.
ஓ ஆ வேண்டும் வேண்டுங்களேன்.
ஏதாவது ஒரு தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. சரியா?
ஓ ஓ
அதை விட வந்து சிவா, சரியா?
ஆ
சிவான்னு சொல்ல போகிறாருன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அப்போ அவர் வந்து உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்க சொல்லி தான் காசு தந்தவர்.
ஆ
இப்போ எல்லாம் வாங்கிட்டேன், படிப்பு எல்லா சாமானும் வாங்கினாலும் வந்து அதையும் உங்களுக்கு பணமாகவே தரேன்.
சரி சரி, நன்றி.
நன்றி, thank
சரியா?
ஆ ஆ ஆ
ஓகேயா? அப்போ இவளுக்கு வந்து இந்த இவ்வளோ நிவாரணப் பொருட்களையும் இந்த பணத்தையும் வந்து சிவாண்ணா, சுஜிதா லண்டன், டிடிஇசி கோ ஃபவுண்டேஷன் தனுசண்ணா, அண்டன் சோபினி பேட்ரிக் ரோட்டில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். அதை விட வந்து லண்டனில் இருக்கிற மதியண்ணா, இந்த 3 பேருமே உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு 5 பேருமே உதவி செய்திருக்கணும்.
உங்களுக்கு நன்றி. நீங்கள் இந்த குடும்பத்துக்கு வந்து உதவி செய்ததுக்கு உங்களுக்கு நன்றி ஐயா.
ஓகேயா? சரி, போயிட்டு வரட்டாமா?
போயிட்டு வாங்க. அப்போ எனக்கு என்ன, நான் இங்கே பாருங்க, என் காலை பாருங்க.
ஆ சரி. உங்களுக்கு என்ன இப்போ வேறு என்ன ஏதாவது? சாரி.
நான் கச்சான் வியாபாரம் செய்கிறேன் நான்.
ம் என்னம்மா இவ்வளோ தந்திருக்கா? நீங்கள் வேறு family யா?
அது அதான் நான் இவைக்கு நான் தானே ஐயா உதவி.
நீங்கள் வேறு family யா? ம் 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 ம்
நான் கச்சான் வியாபாரம் செய்கிறேன் நான். எனக்கு ஏதாலும் உதவி நீங்கள் செய்யணும்.
சரி, இப்போ கச்சான் வியாபாரம் செய்கிறதுக்கு என்ன உதவி செய்கிறது உங்களுக்கு?
என்னமோ மேசை இல்லை.
ம்
நான் பரந்தல்ல தான் இந்த கச்சான் வியாபாரம் செய்கிறேன் நான். இப்போ மழையால் இளவழிச்சு தானே போயிடும் பண்ணிட்டு தான் நான் போகிறேன் இல்லை.
ம் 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 ம்
இப்போ நான் மழையால் இல்லாட்டி நான் கச்சான் வியாபாரம் செய்யணும்.
ம் ம் ம்
செய்தும் இவியலே நான் போட்டு தான் இழுத்து பார்க்குறேன்.
ம் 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 சரி, அப்போ நான் இப்போ உங்களுக்கு ஒரு கச்சான் வியாபாரத்துக்கான விஷயத்தை செய்து கொடுத்தா இவையோட family யை நீங்கள் பார்ப்பீங்களா?
ஆ அப்ப என்ன ஓ ஓ நான் தானே ஐயா உதவி பார்க்குறேன்.
ம் உண்மையாவா?
சொல்லுங்களேன் தங்கச்சி. அம்மம்மா தான் உதவி செய்கிறேன்.
என்ன நுள்றீங்க போல நைஸா சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ சீ சொல்லுங்க. அம்மம்மா எங்களை பார்க்குறவ ரெண்டு.
உண்மையா அம்மா நுள்ளினவா இல்லை அப்போ பின்னுக்கு?
ம் சொல்லுங்க.
ஓமா பார்த்தீங்களா?
சே நுள்ளினா
இல்ல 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 இல்ல.
சரி, ஓகே.
சொல்லுங்க.
ஆ சரி, அம்மாவுக்கு என்ன அப்போ உங்கள் சார்பாக அம்மாவுக்கு ஒரு கச்சானதுக்கு ஒரு இது ஒன்று செய்து கொடுப்போமா?
ஓ
சரி, ஓகே. அப்போ அதுக்கு நான் யாராவது ஒரு சொந்தத்தோட வந்து கதைக்கணும். உங்களுக்கு ஒரு நிரந்தரமாக கச்சான் வந்து அவ்வளோ வியாபாரம் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குமாம்மா?
கச்சான் ஐயா எனக்கு என்னன்னு சொன்னால் மேசு அதுகள் இல்லை.
ம் ம்
அப்போ நான் இப்போ பிரதேசால கதைச்சு கடிதம் வாங்கணும் இந்த கச்சான் வியாபாரம் செய்கிறதுக்கு.
ம் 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 ம்
நான் அங்கே எங்கே பூனருகிலும் அது என்ன இடம் தம்பி அந்த பூனரில் நான் இல்லை இல்லை அங்கே சாங்குப்புட்டி அந்த பீச் இடம் அதில் இருந்தாங்க ஒரு மாதமாக வியாபாரம் செய்தேன் நான்.
ம் குளமுருட்டியா? சங்குப்பட்டியா? ஓ ஓ ஆ
பிறகு நாவல் பழம் வந்துட்டு அப்போ அதோட சேர்த்து நாவல் பழம் விற்றேன்.
ஆ
பரந்தல்ல தான் கூடுதலாக நான் கச்சான் வியாபாரம் செய்வேன்.
அப்போ அதில் கச்சானுக்கு ஒரு ஏதாவது இடம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சின்ன ஒரு கடை மாதிரி ஒன்று போட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
சரிப்பா, கதைச்ச உறவுகள் யாராவது வந்து அதை செய்து தரணும்னு வந்தால் வந்து செய்தார். நிச்சயம் இல்லை, கதைச்சிருக்கணும் நம்ம நிறைய பேர் நேரடியாக வந்து உதவி செய்யறேன்லாம்.
ஆ ஆ ஆ
அப்படி மீண்டும் உங்களுக்கு அந்த உதவி யாரும் செய்ய வந்தால் அதை நான் உங்களுக்கு செய்தாரேன். சரியா?
சரி சரி.
ஓகே, போயிட்டு வரட்டாமா?
ஓ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டா?
நன்றியா.
இந்த தந்த நன்றி.
ஓகே. ஓகே ஓகே, எனக்கு நன்றி இல்லை, தந்த மாமாக்கள் அம்மாக்களுக்கு நன்றி சொன்னீங்கன்னா சரி.
மாமாக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க, எல்லாருக்கும் நன்றி என்று ஜெமிசன் சொல்லுங்க.
தந்த எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, அப்படி சொல்லிவிடுங்க.
இங்க அங்க பார்த்து சொல்லுங்களேன், அங்க சொல்லுங்க, இந்த மாமாக்கு சொல்லுங்க.
எல்லாரும் என்னடா ஒரு பொருளை தந்து போட்டு நன்றி நன்றி என்று சாகடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பான். ஓகே, போயிட்டு வரட்டாமா நான்? ஓகே, சரி, ஓகே.
ஓ போயிட்டு வாங்க சார்.
சொந்தங்கள் எல்லாரும் வந்து இப்போ அந்த வாய் பேச முடியாத அந்த குடும்பத்தினுடைய அந்த பிள்ளை, அந்த குடும்பங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நாங்கள் உதவி செய்ததை பார்த்துருப்போம். இதை வந்து 5 உறவுகள் சேர்ந்து வந்து இந்த உதவியை வந்து செய்திருக்கிறோம். அதில் வந்து 2 பேர் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்களாகவும் 3 பேர் வந்து வெளிநாட்டு உறவுகளாகவும் இருந்துச்சுன்னா அந்த அடிப்படையில் வந்து சிவான்னு சொல்ல போகிற அண்ணா வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து 10,000 ரூபா உதவியை வந்து அனுப்பி வச்சிருந்தவர். சுஜிதா லண்டன், சுஜிதான்னு சொல்லப்படுற அக்கா லண்டனில் இருந்து இருக்கணும். அதாவது எபிரோன் family, அவள் வந்து 36,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பி வச்சிருந்தவர். அது மட்டும் இல்லாமல் ET ஈஸிகோன்னு சொல்லப்படுற ஃபவுண்டேஷன் வந்து 20,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பி வச்சிருந்தவர். அதை வந்து தனுஷ் என்று சொல்லப்படுற அண்ணா தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ET ஈஸிகோன்னு சொல்லப்படுறது வந்து ஒரு தனிநபர் வந்து தன்னுடைய சொந்த பணத்தில் வந்து இயக்கிற ஒரு ஃபவுண்டேஷன். வவுனியா மன்னார் அப்படியான இடங்களில் வந்து வன்னி பகுதியை வந்து டார்கெட் பண்ணி வந்து இவர் உதவி செய்து கொண்டு வரணும். இப்போ எங்கள் ஊடாகவும் வந்து இந்த குடும்பத்துக்கு இந்த உதவியை செய்திருக்கணும். அவர்களுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் அண்டன் சோபினி என்று சொல்லப்படுற அக்கா பட்ரிக் ரோட்டில் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில். அவாவும் 10,000 ரூபா உதவியை வந்து அனுப்பி வச்சிருந்தவா. அது மட்டும் இல்லாமல் லண்டன்லேருந்து மதிய அக்கா வந்து 20,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பியிருந்தவா. ஸோ இவ்வளோ உதவிகளையும் இப்போ நாங்கள் அதில் செஞ்சுட்டு வந்ததை பார்த்துருந்தாங்க. நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காலில் சந்திப்போம். எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக எங்களோட இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காலையில் வந்து சந்திப்போம்.